திருப்பாப்புலியூர் பாடலீஸ்வரர் கோவில். பாடலேஸ்வரர் கோயில் தமிழ்நாட்டின் கடலூர் மாவட்டத்தில் திருப்பாதிரிப்புலியூர் என்ற ஊரில் அமைந்துள்ளது. இது பல்லவர் மற்றும் இடைக்கால சோழர் காலத்தில் கட்டப்பட்டது. சைவ துறவி அப்பர் இந்த கோவிலில் சைவ மதத்தை ஏற்றுக்கொண்டதாக நம்பப்படுகிறது. இது 275 பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றாகும். இந்த கடவுளை ஒரு முறை வழிபடுவது காசியில் 16 முறை, திருவண்ணாமலையில் 8 முறை மற்றும் சிதம்பரத்தில் 3 முறை சிவனை வழிபடுவதற்கு சமம் என்ற நம்பிக்கை உள்ளது. ஒருமுறை கைலாயத்தில் பரமனும் பார்வதியும் சொக்கட்டான் ஆடினர். பலமுறை ஆடியும் தோல்வி பெருமானுக்கே, ஆனால் வெற்றி தனக்கே எனக் கூறிய பெருமானின் திருக்கண்களை பார்வதி தன் திருக்கரங்களால் மூடினாள். இதனால் உலகம் இருண்டு அனைத்து செயல்களும் நின்று போயின. இதனைக் கண்ட இறைவி தன் செயலால் ஏற்பட்ட இன்னல்கள் கண்டு மனம் வருந்தி தனக்கு மன்னிப்பு வேண்டினாள். அதற்கு இறைவன் சிவபெருமான் இறைவியை பூலோகம் சென்று அங்குள்ள சிவ தலங்களை பூசிக்கும்படியும், அவ்வாறு பூசிக்கும் போது எந்த தலத்தில் இடது கண்ணும் இடது தோளும் துடிக்கின்றதோ அந்த தலத்தில் ஆட்கொள்வதாக கூறினார். அதுபோல் இறைவியும் பல தலங்களை தரிசித்துவிட்டு பாதிரி வனமாக திகழ்ந்த இத்தலத்திற்கு வந்தபோது இடது கண்ணும் இடது தோளும் துடித்ததால் இத்தலத்திலேயே தங்கி அரூபமாக இறைவனை பூசித்து பேறு பெற்றாள். இத்தலத்தின் தலவிருட்சம் பாதிரி மரம். வியாக்கிரபாதர் என்னும் புலி முனிவர் இங்கு தவம் செய்து பேறு பெற்றதால் இவ்வூர் பாதிரிப்புலியூர் என பெயர் பெற்றது. மகேந்திரவர்ம மன்னன் திருநாவுக்கரசரை கல்லில் கட்டிக் கடலில் போட்டபோது கல் தெப்பமாக மாறி திருப்பாதிரிப்புலியூரிலேயே கரை சேர்ந்ததாக கூறப்படுகின்றது. இதன் காரணத்தால் இவ்விடம் கரையேறவிட்டகுப்பம் எனவும் அழைக்கப்படுகின்றது. ஈன்றாளுமாய் எனக்கு எந்தையுமாய் எனும் பதிகத்தை திருநாவுக்கரசர் இங்கு பாடினார். அகத்தியர், வியாக்கிரபாதர், மங்கண முனிவர், உபமன்னியர், ஆதிராசன் ஆகியோர் பூஜித்து பேறு பெற்ற தலம் ஆகும். இக்கோவிலில் அப்பர் சுவாமிகள் அமர்ந்த நிலையில் காட்சி தருகிறார்.